மரண நேரத்திலும் சிவனை இறைஞ்சி உயிர் பெற்றார் மார்க்கண்டேயர். அவரால் இந்த திருத்தலம் புனித தலமானது. மார்க்கண்டேயனை மரணத்தில் இருந்து காக்க யமனை அழித்த இடம் இது. இது திருக்கடையூர். கடையூர் அமிர்தகடேஸ்வரர் இங்கு மூலவர். அபிராமி தேவியின் கருணை ஓங்கும் இடம். அறுபது வயதை கடந்த பலர் இங்கு வழிபட வருகிறார்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கையின் நீட்சி, சுகம், சமாதானம் இங்கே வழிகாட்டப்படுகின்றது. அபிராமியின் அடிமையாயிருந்த அபிராமி பட்டர் இங்குதான் அம்மாவாசையில் நிலவை காட்டி பக்தியை வெல்லச் செய்தார். இது கடற்கரை பக்தி தலம். இது மரணத்தை வென்ற நம்பிக்கையின் தலம். இது பக்தியில் வென்ற உயிர்களின் சாட்சி. திருக்கடையூர் அமிர்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயம்.